திமுக ஆட்சிக்கு வந்த உடனே முதல் வேலை திட்டங்கள் திட்டுறது, பணிகள் ஆற்றுவது, சாதனைகளை உருவாக்குவது, மக்கள் பிரச்சனை கவனிப்பது என்பது அது ஒரு பக்கம். ஆனா முதல் வேலை இறந்தது யாரோ குப்பனோ சுப்பனோ இல்ல, முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா. ஜெயலலிதாவுக்கு நமக்கு எவ்வளவு கருத்து மாறுபாடுகள் வேறுபாடுகள் இருக்கலாம், அவருடைய கொள்கையை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கலாம், அது வேறு, அரசியல் என்பது வேறு. ஆனா இறந்தது முதலமைச்சர். இந்த மேடையில் இருக்கக்கூடிய எதிர்பார்க்கிறார்களே இல்லையோ, தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் இல்லையோ, அதிமுக உண்மையான தொண்டர்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க இதற்காக.
ஆட்சிக்கு வந்தவுடன் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் மரணம் குறித்து விசாரிக்கப்பட்டு எல்லாருக்கும் தண்டனை வாங்கி கொடுப்போம் என திமுக தலைவர் ஸ்டாலின் கோபமாக பேசியிருக்கிறார். நேற்றுதான் திமுக தலைவர் ஸ்டாலின் தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். நேற்று திருவாரூரில் பிரச்சாரம் முடித்த பின்னர் திமுக தலைவர் ஸ்டாலின் தஞ்சாவூரில் பிரச்சாரம் செய்தார். தஞ்சாவூர் திலகர் திடலில் இதற்காக மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார். அப்போது மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் மரணம் குறித்து கோபமாக பேசினார். திமுக தலைவர் ஸ்டாலின் தனது பேச்சில் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் வேலை திட்டங்கள் தீட்டுவது, பணிகள் செய்வது, சாதனைகள் செய்வது, மக்கள் பணியாற்றுவது எல்லாம் பிறகு பார்த்துக் கொள்ளலாம். முதல் வேலை ஒன்றுதான். இறந்தது எவனோ குப்பனோ சுப்பனோ கிடையாது. இறந்தது முதல்வராக இருந்த ஜெயலலிதா. ஜெயலலிதாவிற்கும் நமக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள், மாறுபாடுகள் இருக்கலாம். அவரின் கொள்கையை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். அது வேறு, அரசியல் வேறு. ஆனால் இறந்தது முதல்வர். இந்த மேடையில் இருப்பவர்கள் ஜெயலலிதாவின் மரண விசாரணையை எதிர்பார்க்காமல் இருக்கலாம். ஏன் தமிழக மக்கள் கூட எதிர்பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் அதிமுகவின் ஒவ்வொரு உண்மை தொண்டரும் ஜெயலலிதாவின் மரண விசாரணையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக உண்மையை வெளி உலகிற்கு கொண்டு செல்ல வேண்டும். ஆட்சிக்கு வந்த அடுத்த நொடி ஜெயலலிதாவின் மர்ம மரணத்தை கண்டுபிடித்து அதற்கு உரியவர்களுக்கு தண்டனை கொடுத்து அதற்கு உரியவர்களை சிறையில் பூட்டுவதுதான் எங்களது வேலை. அதை யார் தடுத்தாலும் இந்த ஸ்டாலின் செய்யாமல் விடமாட்டான். இது உறுதி என திமுக தலைவர் ஸ்டாலின் தனது பேச்சில் கோபமாக குறிப்பிட்டு இருக்கிறார். ஸ்டாலின் ஜெயலலிதாவின் பெயரை ஒவ்வொரு முறையும் கூறும்போது கூட்டத்தில் கைத்தட்டல் அதிகமானது. முக்கியமான வழக்கை விசாரிப்போம் என அவர் கூறியபோது திமுக தொண்டர்கள் எல்லோரும் கரகோஷம் எழுப்பினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அதையும் மூடி மறைக்கிற முயற்சியிலே தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆட்சி ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற தவிர அதை முறையாக கண்டுபிடிக்கணும், உரிய நடவடிக்கை எடுக்கணும், ஏதேனும் திட்டம் உண்டா? கிடையாது. நீட் தேர்வு ரத்து செய்வோம் என்று சொல்லுகிற இதே அதிமுக ஆட்சி அந்த நீட் தேர்வுக்கான ட்ரைனிங் சென்டரை திறந்து இன்றைக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கு. பிறகு எப்படி அதை கொடுக்கிறாங்க? அதற்கான எல்லா அடிப்படை பணிகளை எல்லாம் நீங்க முடிக்கலையா? அந்த பணிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கலையா? செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? யாரை ஏமாற்ற? 2 முறை சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டோமே.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வந்தாரா? அடுத்த நாள் வந்தாரா? சேலத்தில் இருந்தார், மாமனார் வீட்டுல கடா வெட்டிக்கிட்டு இருந்தாங்களாம். அவரே சொன்னார், என் வீட்டுல ஒரு நிகழ்ச்சின்னு அவரே வெளிப்படையாக சொன்னார். ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சியாம், ஏதோ கடா வெட்ட இருந்தா. அதற்கு பிறகு தொடர்ந்து நாம் குரல் கொடுத்த முதலமைச்சர் ஏன் நின்று வரல? நான் மட்டுமா? எதிர்கட்சி தலைவர் அத்தனை பேரும் குரல் கொடுத்தார்கள். பொதுமக்கள் கேட்டாங்க, அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கேட்டாங்க, நாங்க போனப்போ கேட்டாங்க. அதுவும் 5-6 நாட்களுக்கு பிறகு எழுத்தா மோடி அவர்கள். நான் கேட்கிறேன், குஜராத் மாநிலத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அமைதியாக இருந்திருப்பாரா? தமிழ்நாடு என்ன அவ்வளவு எழுச்சியவாயர்களா? ஏமாந்த சோனகிரியா? ஆக தமிழ்நாட்டில டெல்டா பகுதியில இருக்கக்கூடிய மாவட்டங்கள் தஞ்சை, புதுக்கோட்டை, நாகை மாவட்டம் போன்ற பல மாவட்டங்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறார்கள். ஆக இந்த நிலையில கஜா புயல் தாக்கி இருக்கிறது. நேரடியாக வர மனமில்லை என்று சொன்னாலும் ஒரு ஆறுதல் வார்த்தை ஏதாவது மோடி தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டதா? கிடையாது. ஆனால் இப்ப என்ன சொல்றாரு? இப்போ நான் ஏழையின் மகன், ஏழையின் மகனா? ஏன்னா டீ வித்துட்டு இருந்தாருல்ல, அதுக்காக சொல்றாரு அவர் ஏழையின் மகன். இவர் ஏழையின் மகன் சொல்றாரு. மோடி என்ன சொல்றாருன்னா, நான் விவசாயியுடைய மகன். இந்த ஏழையின் மகன் தான் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள். இந்த ஏழையின் மகன் தான் விதவிதமா ட்ரெஸ் போடுறாரு.
பார்த்து வழங்கு நம்முடைய கழக தலைவர் அண்ணன் தளபதி.
நாடாளுமன்றத்திற்குள் அடங்கி இருக்கக்கூடிய தஞ்சை தொகுதிக்கும் ஒரு இடைத்தேர்தல் வந்திருக்கிறது. அந்த தஞ்சை இடைத்தேர்தலில் நம்முடைய கழக வேட்பாளராக நீலமேகம் அவர்களுக்கு நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் ஆதரவு தந்து வெற்றியை தேடி தந்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக நான்
வேண்டும். ஜிஎஸ்டி என்ற பெரிய கொடுமையான அந்த வரி நம்மை ஒவ்வொருவரும் வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது.
உங்கள்
இடைத்தேர்தலாக வந்திருக்கின்ற தஞ்சை சட்டமன்ற வேட்பாளராக.
ஒரு ஆட்சி இருக்கிறது. இன்றைக்கு மத்திய அரசு எதை சொல்லுகிறதோ அதை நிறைவேற்றக்கூடிய தலையாட்டி பொம்மைகளாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய
தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணத்தை தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, உதயசூரியன் உதயசூரியன் வெற்றி சின்னம்.
புரண்டு ஓடி வந்தது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய டெல்டாவில் இருக்கக்கூடிய பகுதிகள் வளம் பெற்றதா? இங்க இருக்கக்கூடிய பயிர்கள் செழித்ததா? இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள்.